بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்திய ஒன்றிய அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக முஸ்லிம் சமூகத்திற்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கடந்த வாரம் பொது சிவில் சட்டத்தை இந்திய தேசத்தில் முதல் முதலாக உத்தரகாண்ட் என்கிற மாநிலத்தில் அவர்கள் அமல்படுத்தியிருப்பதை நாம் செய்தி ஊடகங்களின் வாயிலாக தெரிந்து கொண்டிருப்போம். அதே போன்று வக்ஃபு மசோதா திருத்தச் சட்டம் என்கிற பெயரில் முஸ்லிம்களுடைய இஸ்லாமியருடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு முஸ்லிம்கள் அல்லாதவர்களையும் வக்ஃபு மசோதா அப்படிங்கிற அந்த நிர்வாகத்திற்குள் உள்ளே நுழைக்க வேண்டும் என்கிற ஒரு சட்ட திருத்தத்தை அவர்கள் கொண்டு வருவதற்காக பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்தார்கள். அதற்கு எதிர்க்கட்சி பல்வேறு விமர்சனங்களை வைத்து பல்வேறு விதமான அறிக்கைகளை தாக்கல் செய்தும் எதிர்ப்புகளை தெரிவித்தும் கூட நாடாளுமன்ற கூட்டுக்குழு அதை அங்கீகரித்திருப்பதை கடந்த வார செய்திகளின் ஊடாக நம்மளால் பார்க்க முடிந்தது. இப்படி தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் இந்திய தேசத்திலுடைய ஆட்சியில் அவர்கள் அமர்ந்ததற்கு பின்னால் தலாக் சட்டம், முத்தலாக் சட்டத்தில் காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ததிலிருந்து இப்படி CAA குடியுரிமை திருத்தச் சட்டம், வக்ஃபு மசோதா திருத்தச் சட்டம், பொது சிவில் சட்டம் என்று சொல்லி தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு சட்டங்களையும் திட்டங்களையும் அவர்கள் இயற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இப்படி இது போன்ற அநியாயங்களை, அக்கிரமங்களை, அடக்குமுறைகளை இஸ்லாமிய சமூகம் சந்திக்கிற போது இதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? இதற்கு எதிராக ஜனநாயக ரீதியிலான போராட்டங்களை எடுப்பது ஒரு புறம், இதற்கு எதிராக சட்ட ரீதியான வழக்குகளை தொடுப்பது ஒரு புறம் இருந்தாலும், முஸ்லிம்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்விலிருந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. திருமறை குரான்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரோனுக்கும் நடந்த அந்த கான்வர்சேஷனை எடுத்து சொல்றான். அதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடிப்பதற்காக ஃபிரோனுடைய படையிலிருந்து சில சூனியக்காரர்களை செட்டப் பண்ணி கூட்டு வராங்க. அப்ப அந்த சூனியக்காரர்கள் சில சூனியத்தை செய்கிறாங்க, கண்கட்டி வித்தையை செய்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பேருதவியால் அவருடைய தடியை போடுறாங்க, அது பாம்பாகவே மாறுகிறது. அதை பார்த்து அந்த பொய்யான சூனியக்காரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்திலேயே மனம் திருந்தி அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்கள். மூசாவே, உங்களுடைய கடவுளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சஜிதா செய்து சஜிதாவில் வீழ்ந்து விடுகிறார்கள். அதை பார்த்து அந்த ஃபிரோன் சொல்லுகிறான், கொடுங்கோல் ஆட்சியாளன் சொல்லுகிறான், இவர்களை விட எல்லாம் இந்த இந்திய தேசத்தில் இருக்கிற அரக்கர்களை விட எல்லாம் மிக பெரும் கொடுங்கோலனாக ஃபிரோனை நம்முடைய முன்னோர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ரப்புக்குமுல் ஆலா, கடவுளுக்கெல்லாம் மேலான கடவுள் நான் என்று வாதித்த ஒருவன் அவன் சொல்லுகிறான், நான் உங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு முன்பாகவே நீங்கள் மூசாவுடைய கடவுளை ஏற்றுக்கொண்டீர்களா?
நான் தண்டிப்பதில் எவ்வளவு கடுமையான என்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய மாறுகை மாறுகால் உங்களை வாங்காமல் நான் விடப்போவதில்லை என்று சொல்லி ஃபிரௌன் கோபத்தில் அந்த மக்கள் மீது கோபத்தை வெளிக்காட்டுகிறான். அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, மனம் திருந்தி அந்த மக்கள் சொல்றாங்க, ஃபிரௌனே, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை நாங்க பார்த்துட்டோம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு விட்டோம், அவனை விட நீ மேலான ஆயிரு எங்களுக்கு சொல்லிவிட்டு அந்த நிலையில தான் அந்த ஒரு நொடியில் அவர்களுக்கு ஏற்பட்ட மனமாற்றத்தை பாருங்க. சொல்லிவிட்டு அந்த மனிதர்கள் சொல்லுகிறார்கள், ஃபக்லிமா அன்தகால் இன்னமா தக்லி ஹாதில் ஹயாத்தத் துன்யா. நீ எனக்கு எதிராக என்ன செய்ய போற? தீர்ப்பு சொல்ல போறியா? தண்டனையை கொடுக்க போறியா? கொடுத்துக்க, அது அத்துணையும் இந்த உலகத்தோடு முடிகிற தீர்ப்பு அல்லவா? நீ என்ன திட்டம் தீட்டினாலும், எனக்கு எதிராக என்ன விமர்சனங்களை முன்வைத்தாலும், என்ன அவதூறுகளை நீ சொன்னாலும், இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக என்ன சட்டத்தை நீ கொண்டு வந்தாலும், அது அத்துணையும் இந்த உலகத்தோடு ஒரு நாள் முடிக்கப்பட இருக்கிறது. உன்னுடைய ஆட்டம் விரைவில் முடியும். அல்லாஹ்வுடைய ஆட்டம் நாளை மறுமையில் தொடங்கும் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவர்களுடைய இறை நம்பிக்கையை பார்க்க முடிகிறது. அப்பதான் இஸ்லாத்துக்கு வராங்க, அப்பதான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவருடைய வாய்களிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன? எங்களுக்கு எதிராக நீ தண்டனை நிறைவேற்ற போறியா, தீர்ப்பு சொல்ல போறியா, சொல்லிக்க, உலகத்தோடு அது முடிஞ்சு போயிருமே. மேலும் ஒரு வசனத்தில் அந்த மனிதர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்களுடைய இறைவனை ஏற்றுக்கொண்டோம் என்பதற்காக எங்களை நீ பழிவாங்க நினைக்கிறியா? முஸ்லிம் என்பதற்காகத்தான் நீ இதெல்லாம் செய்கிற, எங்களுக்கு எதிராக சட்டம் இயற்ற, எங்களுடைய உரிமைகளை பறிக்க நினைக்கிற சொல்லிவிட்டு அந்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார்கள். ரப்பனா அஃப்ரி அலைனா சப்ர வ தவஃபனா முஸ்லிமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு பொறுமையை தா, எங்களுடைய கொள்கையிலே எங்களை உறுதிப்படுத்து, எங்களை முஸ்லிம்களாக உன்னை வழிபட்ட நிலையிலேயே எங்களுடைய ஆத்மாக்களை கைப்பற்றிக் கொள் யா அல்லாஹ் என்று சொல்லி அந்த மனம் திருந்திய அந்த மனிதர்கள் அங்கே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருப்பதை பார்க்கிறோம். இதுதான் நமக்கான படிப்பினை. பொறுமையாளராக இருக்க வேண்டும், அதே சமயம் கொள்கையிலே உறுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். இறுதி வரை முஸ்லிம்களாகவே இந்த உலகத்தில் பயணிக்க வேண்டும். அதுதான் அந்த மக்கள் நமக்கு எடுக்கக்கூடிய பாடமாக இருக்கிறது. இப்படி நமக்கு எதிராக தொடர்ச்சியாக அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்களை கண்டு நாம் பயந்து விடாமல், அதற்கு எதிராக பின்வாங்கி விடாமல் தொடர்ச்சியாக ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை கையில் எடுப்பதோடு பொறுமையாளராகவும் நாம் இருக்க வேண்டும். அத்தகைய பொறுமையாளராக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.